மாலைக் காட்சி கட்டுரை. தங்கத் தகடு போல பிரகாசிக்கும் சூரியன் தனது இருப்பிடம் நோக்கி பயணம் செய்வான். மாலையில் மலரும் மலர்கள் விரிந்து பூக்களாக அழகாக காட்சியளிக்கின்றன. சூரியன் ஒளி குறையும் போது சந்திரன் நட்சத்திரத்தின் ஒளி அதிகரிக்கும். சில மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வெவ்வேறு இடங்களுக்கு செல்வார். காலையில் வேலைக்கு சென்ற தொழிலாளர்கள் தமது வீட்டிற்கு வருவார்கள். காலையில் வாசத்துடன் மலர்ந்த மலர்கள் மாலையில் மொட்டுக்களாக மாறும். காலையில் உணவு தேட புறப்பட்ட பறவைகள் தமது குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கும். நன்றி.